விழுப்புரம் நகரத்தில் குட்டை காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். விழுப்புரம் நகராட்சிக்குட்பட்ட 18வது வார்டில் உள்ள ஊரல்காரை மேட்டு பகுதியில் கடந்த 95 ஆண்டுகளாக 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அந்த பகுதியில் உள்ள பெரிய குட்டையில் அனைத்து கழிவு நீரும் கலக்கின்றன. இதனால் மழைக்காலங்களில் தெருக்களிலிருந்து வரும் தண்ணீர் குட்டையை கடந்து குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்துவிடும் நிலை உள்ளது. இதனால் தொடர்ந்து விஷப்பூச்சிகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதுடன் கடுமையான நோய் தொற்று பரவுவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஜூன் 17ஆம் தேதி அன்று அந்த குட்டையில் தவறி விழுந்த ஒருவர் உயிரிழந்ததாக மாவட்ட ஆட்சியருக்கு அளித்த மனுவில் தெரிவித்துள்ளார். மேலும் அண்மையில் ஏற்பட்ட ஃபெஞ்சல் புயலின் போதும் அப்பகுதி மக்கள் கடும் பாதிப்பை சந்தித்ததாக கூறப்பட்டுள்ளது. குட்டையை புனரமைத்து குளமாக மாற்றி சுற்றுச்சுவர் அமைத்து கால்வாய்களில் வரும் தண்ணீர் அருகிலுள்ள ஓடையில் செல்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் அடிப்படை வசதிகள் உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.